அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு வீடியோவுல இன்றைய தினத்தினுடைய சில முக்கியமான செய்திகளை தான் உங்களை நான் சந்திக்கிறேன். அந்த வகையில வந்து இன்னைக்கு நம்ம பார்க்க போற மிக முக்கியமான செய்திகள்ல ஒண்ணுதான், சமூக வலைதளத்துல கடந்த இரண்டு நாட்களாக வந்து அதிக அளவுல பேசப்பட்ட பார்க்கப்பட்ட ஒரு செய்தி, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் aswesuma கொடுப்பனவு கொடுக்க போறதாக சொல்லி என்னால ஒரு செய்தி பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. அது எப்படி சாத்தியமாகும்? இந்த aswesuma கொடுப்பனவு அப்படிங்கிறது வந்து குறைந்த வருமானம் பெறுகின்ற குடும்பங்களுக்கும் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிற குடும்பங்களுக்கு மட்டும்தான் கொடுக்கணும்னு சொல்லி அரசாங்கத்தினால எப்போ இது அறிமுகப்படுத்தப்பட்டுச்சோ அப்பையில இருந்து அடிக்கடி சொல்லப்பட்டு வர ஒரு விடயம். இப்படி இருக்கிற நிலையில முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வந்து எப்படி இந்த aswesuma கொடுப்பனவு கொடுக்கக்கூடியதாக இருக்கும்? இது சாத்தியமான விடயமா? இது சரியான ஒரு விடயமா அப்படிங்கறத தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவுல பார்க்க போறோம். அது மாத்திரம் இல்லாம கடந்த சில நாட்களாக இன்னும் சில செய்திகள் வந்து முக்கியமாக வந்து சமூக வலைதளங்கள்ல பேசப்பட்டு கொண்டிருக்குது. அந்த செய்திகளையும் நம்ம விரிவாக பார்க்க போறோம். எனவே வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இப்பதான் என்னுடைய யூடியூப் சேனல் பக்கம் நீங்க புதுசா வந்திருக்கீங்கன்னா இருந்தா கட்டாயமா Subscribe பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. அப்பதான் போடக்கூடிய எல்லா தகவல்களும் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு aswesuma கொடுப்பனவு கொடுக்க போறதாக சொல்லி ஆரம்பத்திலேயே நான் ஒரு செய்தியை சொல்லியிருந்தேன். இந்த செய்தியை பார்ப்பதற்கு முன்னதாக வந்து இன்னும் சில முக்கியமான சிறிய செய்திகளை நம்ம பார்க்க போறோம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், நாடளாவிய ரீதியில இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆரம்பிக்கப்பட்டதுல இருந்து கிட்டத்தட்ட நாடளாவிய ரீதியில பல்வேறான துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் வந்து பதிவாயிருக்குது. இந்த நாடளாவிய ரீதியில பதிவாகின துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் தொடர்பான செய்திகளை வந்து செய்தி ஊடகங்கள்லையும் சமூக வலைதளங்களையும் தொடர்ச்சியாக வந்து நம்மளால பார்க்கக்கூடியதாக இருக்குது. அதன் அடிப்படையில இதுவரைக்கும் நாடளாவிய ரீதியில இடம்பெற்றிருக்கிற எழுபத்தி ஆறு துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள்ல நாற்பத்தி ஆறு பேர் வந்து உயிரிழந்திருக்கிறதாக வந்து ஒரு தகவல் வந்து வெளியாயிருக்குது. உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆரம்பிக்கப்பட்டதுல இருந்து நேற்றைய தினம் எட்டாம் மாதம் மூன்றாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட நாடளாவிய ரீதியில வந்து பல்வேறான துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் தொடர்ச்சியாக பதிவாகி கொண்டிருக்கிறத நம்மளால பார்க்கக்கூடியதாக இருக்குது. அதன் அடிப்படையில இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவத்துக்கு பின்புலத்துல யார் இருக்கிறா அப்படிங்கிற விசாரணைகள் வந்து தொடர்ந்தும் மேற்கொண்டு வருவதாக வந்து போலீசார் வந்து தகவல்கள் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. எனவே அதன் அடிப்படையில தான் வந்து இதுவரைக்கும் நாற்பத்தி ஆறு பேர் இந்த வருடத்துல துப்பாக்கி சூட்டு சம்பவத்தினால வந்து உயிரிழந்திருக்கிறதாக வந்து சொல்லப்படுது. எனவே இந்த செய்தி இப்படி இருக்கிற நிலையில உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், இப்போ இலங்கையினுடைய அரசியல் களம் வந்து சற்று சூடு பிடித்திருக்கிறதாக வந்து நம்மளால பார்க்கக்கூடியதாக இருக்குது. அதன் அடிப்படையில வந்து இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்படுகின்ற விசேட சலுகை திட்டங்களாக இருக்கட்டும் அல்லது விசேட பாதுகாப்பாக இருக்கட்டும், இது உடனடியாக வந்து ரத்து செய்வதற்கான அதிவிசேட வர்த்தமானி அமைச்சரவையினுடைய அங்கீகாரத்தோட வந்து கடந்த வாரம் வந்து வெளியாகி இருந்துச்சு. இது தொடர்பான தகவல்களையும் நீங்க செய்தி ஊடகங்கள்ல உங்களால பார்க்கக்கூடியதாக இருந்திருக்கும். அதன் அடிப்படையில வந்து இனி வரும் காலங்கள்ல வந்து முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்படுகின்ற விசேட சலுகைகளாகட்டும், அவர்களுக்கான உத்தியோகபூர்வ இல்லங்களாகட்டும், அதே போன்று அவர்களுக்காக இன்னும் செய்யப்படுகின்ற பாதுகாப்பு நடவடிக்கைகளாகட்டும், இதெல்லாம் வந்து உடனுக்குடன் அமலுக்கு வரும் வகையில வந்து இது வந்து இடைநிறுத்தப்படுவதற்கான வாய்ப்புகள் இது தொடர்பான எதிர்வரும் நாட்கள்ல பல முக்கியமான திருப்பு முனையை ஏற்படுத்தக்கூடிய சம்பவங்கள் வந்து நாடளாவிய ரீதியில பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதாக சொல்லப்படுது. இந்த செயற்திட்டத்தை அறிமுகப்படுத்துவதற்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்படுகின்ற விசேட சலுகைகள், அதே போன்று அவர்களுக்கான பாதுகாப்பு நடவடிக்கையினால வந்து அரசாங்கத்துக்கு பல லட்சம் பெறுமதியான செலவு வந்து ஏற்படுவதாக வந்து சொல்லப்பட்டிருக்குது. எனவே இந்த செயற்பாடு வந்து எதிர்காலத்துல வந்து எப்படியான தாக்கத்தை ஏற்படுத்த போகுது அப்படிங்கறத வந்து நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அப்படி இருக்கிற நிலையில இன்னும் ஒரு செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், வெளிநாட்டுல இருந்து இலங்கைக்குள்ள வர்றவர்களுக்கு நேற்றைய தினத்துல இருந்து அது விமான நிலையத்திலேயே வந்து சாரதி அனுமதி பத்திரங்களை வந்து உடனடியாக பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்னு சொல்லி ஒரு செயற்திட்டம் வந்து நேற்றைய தினம் விமான நிலையத்துல ஆரம்பித்து வைக்கப்பட்டிருக்குது. இந்த செயற்திட்டத்தை வந்து போக்குவரத்து துறை அமைச்சர் வந்து ஆரம்பித்திருக்கிறார். எனவே வெளிநாட்டிலிருந்து சுற்றுலாவுக்காகவும் அதே போன்று ஏனைய முக்கியமான செயற்பாடுகளுக்காகவும் விமான நிலையத்தினூடாக வருபவர்களுக்கு வந்து உங்களுக்கான சாரதி அனுமதி பத்திரங்களை இனி வரும் நாட்கள்ல நீங்க விமான நிலையத்திலேயே பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்னு சொல்லப்படுது. எனவே இந்த சாரதி அனுமதி பத்திரங்களை நீங்க பெற்றுக்கொள்ள இருக்கிற அதே தருணத்துல இதுல பல்வேறு விதமான சட்ட விதிமுறைகள் வந்து உள்ளடக்கப்பட்டிருக்கிறதாகவும் சொல்லுது சொல்லப்படுது. எனவே இனிமே நீங்க வெளிநாட்டில இருந்து இலங்கைக்குள்ள வருபவர்களாக இருந்தால் உங்களுக்கான சாரதி அனுமதி பத்திரங்களை நீங்க விமான நிலையத்திலேயே நீங்க பெற்றுக்கொள்ளக்கூடியதா இருக்கும் நடவடிக்கை வந்து நேற்றைய தினம் போக்குவரத்து அமைச்சின் மூலமாக வந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. எனவே இந்த செய்திகளை நம்ம இன்றைய தினம் இப்படி பார்க்கிறதோட இன்னும் சில முக்கியமான செய்தி சமூக வலைதளத்துல பேசப்பட்டிருக்குது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும் இந்த aswesuma கொடுப்பனவு. குறிப்பாக இந்த aswesuma கொடுப்பனவு தொடர்பாக வந்து வரக்கூடிய மிக முக்கியமான தகவல்களை வந்து உடனுக்குடன் உங்களுக்கு நான் கொண்டு வந்து சேர்த்து கொண்டிருக்கிறேன். அதன் அடிப்படையில வந்து முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வந்து aswesuma கொடுப்பனவு வழங்கப்பட போறதாக சொல்லி ஒரு தகவல் ஒண்ணு என்னால பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், இப்போ ஆட்சியில இருக்கக்கூடிய தேசிய மக்கள் சக்தியினுடையான அரசாங்கம் வந்து பல புதிய மாற்றங்களை வந்து அதிரடி திருப்பங்களை வந்து மேற்கொண்டிருக்கிறாங்க. அதன் அடிப்படையில வந்து அந்த சொல்லக்கூடியதாக இருக்கும் புதியன புகுதல் பழையன கழிதல் அப்படின்னு சொல்லுவாங்க தானே. அதன் அடிப்படையில வந்து பழைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்து இந்த நடந்து முடிந்த பொது தேர்தலில் வந்து அவர்கள் தோற்கடிக்கப்பட்டு பல புதிய முகங்கள் வந்து இப்போ பாராளுமன்றத்துக்கு வந்து அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறாங்க. பல பாராளுமன்ற உறுப்பினர்களாக வந்து அவர்கள் பதவியேற்று இருக்கிறாங்க. இப்படி இருக்கிற நிலையில தான் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட இருக்கின்ற இந்த ஓய்வூதியம், அதாவது முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்படுகின்ற ஓய்வூதியத்தை வந்து உடனடியாக வந்து ரத்து செய்வதற்கான நடவடிக்கைகள் வந்து எதிர்காலத்துல ஆரம்பிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதாக வந்து சொல்லப்படுது. எனவே இப்படி இருக்கிற நிலையில தான் இந்த முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வந்து அவர்களுக்கான ஏதாவது ஒரு வழியில ஒரு கொடுப்பனவை கொடுக்கணும்னு சொல்லி அவர்களை வந்து எதிர்வரும் நாட்களில் இந்த aswesuma கொடுப்பனவு அறிமுகப்படுத்தப்படுகின்ற தருணத்துல, அதாவது இரண்டாம் முதலாம் கட்டம் இரண்டாம் கட்டத்தை தவிர்த்து இன்னும் ஒரு கட்டம் அறிமுகப்படுத்த சந்தர்ப்பத்துல அவர்கள் வந்து இந்த aswesuma கொடுப்பனவை பெற்றுக்கொள்வதற்கு விண்ணப்பிக்கிற சந்தர்ப்பத்துல அவர்களுக்கான கொடுப்பனவை வந்து வழங்குவதற்கான ஏற்பாடுகள் வந்து செய்து தரப்படும் அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் ஒண்ணு என்னால பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. இந்த செய்தியை வந்து யார் சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அமைச்சர் வசந்த சமரசிங்க அவர்கள் தான் வந்து சொல்லியிருக்கிறாரு. எனவே இந்த செய்தி வந்து இப்படி இருக்கிற நிலையில முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்து இதற்கு எதிராக வந்து ஆஹ் அதாவது இந்த ஓய்வூதியத்தின் மூலமாகத்தான் அவர்களுடைய மருத்துவ செலவாக இருக்கட்டும் அல்லது அவர்களுடைய ஏனைய செலவுகளை வந்து அவர்கள் வந்து பூர்த்தி செய்து வருகிறாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிற நிலையில இப்போ இவர்களுக்கான கொடுப்பனவு ரத்து செய்யப்படுகின்ற, அதாவது இவர்களுக்கான ஓய்வூதியம் கொடுக்க கொடுக்கப்படாம நிறுத்தப்படுகின்ற சந்தர்ப்பத்துல வந்து இவர்கள் வந்து பல்வேறான பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க நேரிடதாக கூடியதாக இருக்கும்னு சொல்லி முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வந்து ஆஹ் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வந்து இவர்கள் வந்து நீதிமன்றத்துல வந்து வழக்கு தாக்கல் செய்ய இருக்கிறதாகவும் சொல்லி ஒரு தகவல் ஒண்ணு வெளியாகி இருந்துச்சு. எனவே எது எப்படியாக இருந்தாலும் இந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வந்து aswesuma கொடுப்பனவு வழங்கப்படுமா இல்லையா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இது தொடர்பாக வரக்கூடிய செய்திகளை வந்து உடனுக்குடன் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்க நான் தயாராக இருக்கிறேன். எனவே தொடர்ந்து என்னுடைய யூடியூப் சேனலோட நீங்க இணைந்திருங்க. இன்னும் சில முக்கியமான செய்திகளை உடனுக்குடன் உங்களுக்கு